Welcome to A K kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைத்தண்டு வச்சு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு சூப்பு தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வாழைத்தண்டை நான் நல்லா கட் பண்ணிவிட்டு மோர்லையாவது தண்ணியில் உப்பு சேர்த்தாவது நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் அது கலர் மாறாமல் இருக்கும். அந்த நாரெல்லாம் எடுத்துருங்க. த வாழைத்தண்டில் இருக்க நாரெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் மாற்றிக்கலாம். கட் பண்ணியிருக்க வாழைத்தண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. அப்புறம் மூணுலேருந்து நாலு பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும் சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடவே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், நான் அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது மூணு விசில் வரட்டும், நல்லா குக் பண்ணிக்கலாம். மூணு விசில் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு, மூணு விசில் வந்துடுச்சு, நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்துட்டு நம்ம இதை நல்லா அந்த தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அது இருக்கட்டும், அந்த தண்ணியை நீங்கள் வேஸ்ட் பண்ணிட வேணாம். நம்ம சூப்பு செய்யும்போது அதை வந்து நம்ம சேர்த்துக்கிறலாம். அதனால் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த தண்ணியை தனியாக எடுத்து வச்சுருங்க. கொஞ்சமாக நம்ம வேக வச்ச வாழைத்தண்டையும் ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. மிச்சதெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எந்த ஒரு நாருமே இல்லை பாருங்கள், சூப்பராக நமக்கு நல்லா பேஸ்ட்டாக வந்துடுச்சு. இப்போ நம்ம எந்த பேனில் செய்ய போகிறோமோ அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் இஞ்சியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டையும் நம்ம நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு அது பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க வாழைத்தண்டு பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இது கூட நம்ம ஃபஸ்ட்டு வேக வச்ச தண்ணி, ஃபில்டர் பண்ணி வச்சிருந்த தண்ணியையும் சேர்த்துட்டு அப்புறமா ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டு தான் வேக வச்சோம், அதனால் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ மல்லி இலை தூவிட வேண்டியதான். இந்த சூப்பு இன்னும் டேஸ்ட்டு தர்றதுக்காக கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அப்படின்னா நமக்கு நல்ல கடைகளில் வாங்குற மாதிரி ஒரு திக்காக நல்ல சூப்பு சூப்பராக இருக்கும். அதனால் இது வந்து நல்ல சூப்பு கொதி வரும்போது நம்ம வந்துட்டு இந்த கார்ன்ஃப்ளவர் மிக்ஸை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ நம்ம எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருந்தா வாழைத்தண்டையும் இது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிட வேண்டியதான். சூப்பரான வாழைத்தண்டு சூப்பு, ரொம்பவுமே இது ஹெல்த்தியான சூப்பு. கிட்னியில் ஸ்டோன் இருக்கவங்க, யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கவங்க இதெல்லாம் வந்துட்டு அடிக்கொருக்கா நீங்கள் எடுத்துக்கலாம். நார்மலாகவே எல்லாருமே வந்துட்டு வாரத்தில் ரெண்டு தடவை வாழைத்தண்டு சேர்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. அவ்வளோதான், சூப்பரான ஹெல்த்தியான வாழைத்தண்டு சூப்பு ரெடி ஆகிடுச்சு. இதை இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ஆக்குறதுக்காக நம்ம லைட்டாக கார்ன் சேர்த்துக்கிறலாம். அப்போனா கிட்ஸ் எல்லாம் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.